யாதும் அறிவோம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து அஹ், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை நாமக்கல் மாவட்ட செயலாளர் திரு கௌரிசங்கர் அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் கணேஷ்.
அஹ், ஐயா, இந்த கழிவுநீர் திட்டம் இருக்கு இல்லைங்களா, அதாவது மாணிக்கநத்தம் மற்றும் இருக்கூர் எல்லை பகுதியில் அந்த நீர்ப்ப நீர்பிடிப்பு பகுதி இருக்குது. அந்த நீர்பிடிப்பு பகுதியில் வந்துட்டு கழிவுநீர் திட்டம் கொண்டு வரதா சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. இப்போ அந்த திட்டத்தை எதிர்த்து வந்து விவசாயிகள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அதில் உங்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
பொதுவாக அரசு என்றால் அது மக்களுக்கானது. மக்கள் தான் அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் அரசு. இப்போ அது அரசு ஒரு மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வருதுன்னா அதில் மக்களுக்கு நன்மை பயக்கிற திட்டத்தை தான் குறிப்பாக கொண்டு வருவாங்க. அதில் இப்போ குறிப்பாக நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் மாணிக்கநத்தம் வீரணம்பாளையம் பகுதியில் வேலூர் பரமத்தியோட கழிவுநீரை அங்கே கொண்டு போய் விட்டு சுத்திகரிப்பு பண்ணி அந்த தண்ணியை விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துகிறதா ஒரு திட்டம் இருக்கிறதா அரசு சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தோட முழு வடிவம் என்ன, எப்படி வரும் என்னங்கிறது தெரில. இருந்தாலும் அதோட மக்கள் இந்த திட்டம் இங்கே வேண்டாம், இது சுற்றி நாங்கள் நிறைய மக்கள் வசிச்சுட்டு வருகிறோம், குடியிருக்கிறோம். அது இல்லாமல் விவசாய நிலம் அதிகமாக இங்கே விவசாய நிலமாக இருக்குது. அதனால் இந்த நீர் மாசுபடும், நிலம் மாசுபடும், கொசு தொல்லை அதிகமாக இருக்கும், துர்நாற்றம் வீசுங்கிற ஒரு அச்ச உணர்வு மக்களுக்கு இருக்குது. அந்த அச்ச உணர்வு காரணமாக இந்த கடந்த ஒரு ஒரு மாத காலமாக மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் க முக்கியமான அரசு அலுவலர் எல்லாத்துக்கிட்டையும் இந்த மனு கொடுத்து இந்த இந்த இடத்துல இந்த திட்டம் கொண்டு வர வேண்டாங்கிறதுக்கான எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. அதன் முதல் கட்டமாக நான்கு கிராமங்கள் சேர்ந்து ஒரு நாள் அடையாள பட்டினி உண்ணாவிரத போராட்டம். அந்த போராட்டத்தை காலையில் ஒன்பது மணிக்கு துவங்கி ஐந்து மணி வரை மக்கள் திரளாக கலந்துக்கிட்டாங்க. அந்த அந்த இதில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் எங்கள் தலைவர் திரு தனியரசும் கலந்து கொண்டு அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தார். நாங்களும் அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டோம். அந்த திட்டத்தை நம்ம மக்கள் வசிக்கிற பகுதியில் வேணாம், மக்கள் இல்லாத பகுதியில் தரிசு நிலமாக இருக்கிற யாரும் இல்லாத இடத்துல அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. குறிப்பாக அந்த பகுதி மக்களே அதான் அந்த கருத்தை சொல்கிறாங்க. நாங்கள் இத்தனை பேர் இங்கே தொடர்ந்து இப்போ காலங்காலமாக இங்கே வசிச்சுட்டு இருக்கிறோம், இந்த பகுதியில் இந்த திட்டம் வந்தால் எங்களுக்கான நிலத்தடி நீர் மாசுபடும், அது பல நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த திட்டம் இங்கே வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு தரிசு பகுதியில் யாருமே மக்கள் இல்லாத மே மேட்டாங்காடுன்னு சொல்லுவாங்க அது நம்ம நம்ம வ- வழக்கப்படி அந்த பகுதியில் கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க மக்கள். அதுதான் ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைக்கு அரசு கண்டிப்பாக செவிசாய்க்கும் நம்பிக்கை இருக்குது. இந்த திட்டத்தில் இந்த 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 போராட்ட களத்தில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை மக்களுக்கு எப்போது உறுதுணையாக இருக்கும். அது எந்த எந்த போராட்ட களமாக இருந்தாலும் நாங்கள் ஆதரவு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இந்த போராட்டத்துக்கு அடுத்த கட்டமாக என்ன முடிவு எடுத்திருக்கீங்க ஐயா?
போராட்டத்தை அடுத்த கட்டமாக ஊர் இப்போ முக்கியமானவங்க இந்த குழு போராட்ட குழு ஒருங்கிணைச்சு இந்த திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற தமிழ்நாட்டில் எங்கெங்கே நடைமுறையில் இருக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கிறத போய் கண்காணிச்சுட்டு வரலாங்கிறதுக்காக ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது குறிப்பாக நம்ம நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அணிமூர் பகுதியில் அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுலேயே கொண்டு வந்து அது இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. திருச்செங்கோடு அணிமூர் பார்த்தா அடுத்தது வந்து கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள கோமாளிப்பாறைங்கிற ஒரு ஊர். அதில் அந்த குளித்தலை இந்த பகுதியில் இருக்கிற கழிவு நீரை தான் அங்கே கொண்டு போய் விட்டு சுத்திகரிப்பு பண்ணி அதை நிலங்களை விடுறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த திட்டங்கள் எங்கெங்கே நடைமுறையில் இருக்குது, அந்த நடைமுறையோட அதில் இது வெற்றி தோல்வி என்ன, இது அரசுக்கு பலமா பலவீனமா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து குழு போராட்ட குழு பார்க்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அநேகமாக நாளைக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதை போய் அந்த திட்டத்தை பார்த்துட்டு அதோட சுற்றி இருக்கிற பகுதியில் வசிக்கிறவங்களை எல்லாத்துக்கிட்டையும் கருத்து கேட்டுட்டு இது உண்மையிலுமே பலனுள்ள ப பயனுள்ள திட்டமாக இருந்தால் மக்களுக்கு வந்து ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் சுற்றி எல்லாருமே அச்சப்பட வேண்டிய விஷயமா இருந்ததுன்னா நம்மளும் அதை அடுத்த கட்டத்துக்கு போராட்டத்தை எடுத்து சென்று அரசோட கவனத்தை நம்ம வலிமையாக அதை கொண்டு வந்து இந்த திட்டத்தை இங்கேருந்து தடுத்து வேறு இடத்துக்கு மக்கள் வசிக்காத ப பகுதிக்கு மாற்றணுங்கிறதுல போராட்ட குழு முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க ஐயா, உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம். வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அணிமூரில் இருக்கிற மழைக்கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு, அதாவது தோராயமாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிணத்துல இருக்கிற தண்ணீரை வந்து நம்ம மாதிரி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க இந்த தண்ணீரை எடுத்து பார்ப்போம்.
இந்த தண்ணீரை பாருங்க, இதை பார்க்கையிலே தெரியுது எவ்வளோ நச்சுத்தன்மை வாய்ந்ததுன்னு. இருந்தாலும் இந்த ஆய்வகத்தில் கொடுத்து இதில் எவ்வளவு நச்சு இருக்குது, இதை குடிச்சா என்ன ஆபத்து வருங்கிறத வந்து நம்ம ஆய்வகத்தில் கொடுத்து முறையாக சயின்டிஃபிக்காக நம்ம வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். பாருங்க, இதுதான் இங்கே இருக்க தண்ணீருடைய தரம். இந்த தண்ணீரோட நிறத்தை பாருங்க, இங்கிருந்து பார்க்கல நல்லா தெரியுதுங்களா? இதுதான் இங்கே இருக்கிற மக்கள் பயன்படுத்துகிறாங்க. அம்மா, இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை வந்ததுக்கு அப்புறம் இங்கே என்ன பாதிப்பு வந்திருக்குதுங்க?
நிறைய பேர்த்துக்கு நோய் வந்துருச்சுங்க. அப்போல்லாங்க காலெல்லாம் தசோடு வீங்கி போச்சுங்க. அப்புறங்க அந்த கொசு அதிகமாக வந்துங்க கடித்து நம்ம உடம்பெல்லாம் தடுப்பு தடுப்பாக வந்துருச்சுங்க. தடுப்பு தடுப்பாக வந்துங்க தண்ணி எல்லாம் இல்லாமங்க நாங்கள் இந்த இந்த கிராமத்துலேயே வந்து தண்ணி பிடிச்சிட்டு போய் நல்ல தண்ணின்னு குடிச்சிட்டு போய் கு பிடிச்சோங்க. இப்போ எல்லா பக்கத்துக்கும் உப்பு தண்ணியாக போயிடுச்சுங்க. தண்ணியாக ஒரு வெள்ளாமை வச்சா கூடங்க நான் வெள்ளாமை நல்லா வர்றதில்லைங்க. எல்லாம் கறி கறி போன மாதிரிங்க.
இப்போ இங்கே இருக்கிற போர் தண்ணி வந்து உங்களால் குடிக்க முடியுதாம்மா?
இப்போ இந்த போர் தண்ணியெல்லாம் குடிக்கவே முடியலைங்க எங்களால்.
ஆ
ஆமாங்க, வெளியில இருந்து தான் கொண்டாந்து நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. ஆடு மாட்டுக்கும் அப்படி தாங்க. இதெல்லாம் உப்பு தண்ணியாக போயிடுச்சுங்க. பூர்த்தி வெள்ளாமை விளைச்சல் வரதை வைக்கிறது கூட நல்லா தண்ணி நல்ல தண்ணி இல்லைங்க. அதை ஆத்தண்ணி இதை ஆத்தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி இருக்கிறீங்க. கா வெள்ளாமை வச்சு கொஞ்சம் பயன்படுத்துகிறாங்க.
இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணீர் பாசனத்தில் விளையிற விவசாய நிலத்தில் இருக்கிற மண் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் ஆய்வகத்தில் கொடுத்து ஆய்வு செய்வதற்காக.
நான்.
அந்த மண் மாதிரி எடுக்கலாம் வாங்க.
இந்த மண் மாதிரி எடுக்கிற இடம் வந்து அனிமூர் கழிவுநீர் சுத்திகரிப்பாலை, மலக்கழிவுநீர் சுத்திகரிப்பாலை அமைந்த சுற்றுப்பகுதியில் உள்ள சர்வே நம்பர் அறுபத்தி ரெண்டு டூ சி அப்படிங்கிற தோட்டத்தில் திரு மோகன் அவர்களுடைய தோட்டத்தில் இருந்து நம்ம மண் மாதிரி எடுக்கிறோம்.